ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணுங்கிறத ஒரு பொருள். நம்ம பிறந்தது மட்டும் இல்லாமல் பணம் பத்து செய்யும்பாங்க. பணம் பத்து செய்யாது, ஒன்றும் செய்யாது. பணம் இருக்கிற வரையும் 4 பேர் நம்மளோட இருப்பான். அதே பணம் இல்லை என்றால் ஒரு மனிதனும் நம்ம கூட சேரவும் மாட்டான், சேரவும் மாட்டாங்க. நம்மளை பெற்றவங்கள் கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. பணம் இருந்தால் தான் மதிப்பு இருக்கும். அதேமாரி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் நிறைய இருக்கும். 4 பேருக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க. ஒரு உணவு பொருட்கள் யாராவது ரோட்டில் கடந்தால் கூட அவங்கள ஏதாவது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உணவு வாங்கி கொடுக்கணும். ஏதோ ஒரு நல்ல வழியை காட்டணும். அவங்கள தவிர்த்திடக்கூடாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் பிறந்தும் வாழ்ந்தும்ங்கிறது அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதேமாரி நல்ல மனுஷனாக வாழ்வதற்கு நம்ம வழியை தேடணும். அது தேடலைன்னா நம்ம மனுஷனே கிடையாது, ஒரு மிருகத்துக்கு சமம். மிருகமோட காட்டில் நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி தான் வேட்டையாடும். அது கூட 5 அறிவு தான் படைச்சிருக்கு. நமக்கு 6 அறிவு அன்பும் ஆண்டவன் படைச்சிருக்கான். கூடுமான வரையும் நல்லதையே நம்ம செயல்படுத்துவோம், நல்லதையே யோசிப்போம், நல்லதையே புரிஞ்சு கொள்ளவும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நேற்று ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அதில் ஒரு மனிதன், ஒரு அம்மா மரத்தடிக்கு கீழே உட்காந்து கண்ணீரோடு அழுது கொண்டு இருந்திருந்தாங்க. அப்போ ஒரு சின்ன சிறு பையன் அங்கேருந்து போது, ஏம்மா ஒரு ஐயா போயிட்டுருக்கும்போது இருப்பா அதை வரேன்னு சொல்லிட்டு அந்த பையன் போய் ஏம்மா அழுது கொண்டே இருக்கிறாங்கன்னு அந்த பையன் கேட்கும்போது, இருப்பா நானும் வரேன்னு சொல்லிட்டு அந்த அப்பாவும் போகிறாங்க. அந்த பையன் சொன்னதை பார்த்துட்டு அவங்க அப்பா மனசு கண்ணீர் மடிந்தார். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏம்மா எல்லோரும் இருந்து நீங்கள் தனிமரமாக இருக்கீங்களேன்னு கேட்கும்போது, எல்லாமே இருந்தது, எல்லாமே என் பிள்ளைகளை வளர்த்தேன், கடைசியில் எல்லாமே தனியாக என்னை ஆலமரம் மாதிரி விட்டுட்டாங்கிறது. ஆலமரம் இருக்கும் போது யாருக்குமே தெரியாது. அந்த வேர் வெட்டி சாய்க்கும் போது தான் தெரியும் அந்த தலைமரத்தோட அஸ்திவாரங்களே ஆடும். அதான் சொல்ல வரேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த மனிதன் பொறுமையை கையாளுறானோ அவன்தான் வாழ்க்கையில் உயர்வான். எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த மூதாட்டியாக இருந்தாலும் சரி, எந்த பெற்ற தாய் வயசானவங்களும் சரி, ரோட்டில் நடமாடும் மரத்தடியில் மட்டும் இல்லாமல் கீழே யாராவது தடுமாறி விழுந்தாலும் அவங்கள தூக்கி விட பாருங்கள்.
அசிங்கமாக பேசி, ஏற்கனவே அந்த அம்மா மனம் நொந்து தான் வந்திருப்பாங்க. நீங்களும் அதே வார்த்தையை பேசாதீங்க. பெற்ற பிள்ளை கரெக்டாக இருந்திருந்தால் அந்த அம்மா வந்து வீதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க சரியாக முறையில் இல்லாததால் தான் அந்த அம்மா வந்து கண்ணீர் மழையோடு மழையிலையும் காற்றிலையும் கிடக்கிறாங்க என்று சொன்னார். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, உலகத்தில் எல்லாரும் தவறானவங்கள் கிடையாது. ஒரு சிலர் பண்ணுற தவறு எல்லார் மனதையும் பாதிக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, மற்ற உறவினராக இருந்தாலும் சரி, யாரையும் தவறாக எண்ணங்கள் படைக்காதீங்க. அந்த ஒவ்வொரு மனிதன் படைக்கும் போது இன்றைக்கு எவ்வளோ நமக்கு இந்த நிலைமை வந்து கொண்டு இருக்கிறது, அதே நிலைமை அந்த பெற்ற தாய்க்கும் பிள்ளை நமக்கு எப்படி படைச்சாங்களோ அதேமாதிரி நாளைக்கு நமக்கு இந்த ஒரு நிலைமை வருங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கொள்ள வேண்டும். நான் எது சொல்கிறேன்னா, எல்லாரும் அதே தவறை பண்ணிட்டா நம்ம பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை. என்றைக்குமே சரி, வயசானவங்களும் சரி, யாராலும் சரி, நல்ல மனசோட நல்லதே செயல்படுத்தி ஒரு வயசானவங்களை எந்த பாதையிலையும் தள்ளாமல் நல்ல மனதோட அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவங்களோட சாந்தி கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களோட அனுகிரகமும் ரொம்ப கிடைக்கும். ஒருத்தவங்களை எப்படி வாழ்த்துறாங்களே, அந்த வாழ்த்து நம்ம மேலே மேலே உயர்த்தும். ரெண்டாவது, நம்ம என்றைக்கும் நீடோடி வாழ்வோம், எதையும் வெல்வோம். தாய்மையை எந்த குச்சப்படுத்தியும் பேசாமல் எந்த மனிதன் நல்ல மனிதனாக இருக்கிறானோ அவனே இறைவனுக்கு சமம் என்று சொல்லி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை நான் அந்த ஒரு அம்மாட்ட கேட்டதால் ஒவ்வொரு அம்மாட்டையும் நான் கேட்குறேன். அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறந்துடாமல் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவன் ஒரு மனிதன் தாய்க்கு நல்ல ஈடிணையை கொடுக்குறானோ அவனே நல்ல மனிதன். நன்றி, வணக்கம்.